வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, S S C G D ஃபிசிக்கலுக்காக போகிறவங்க என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்துருக்கணும் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ரன்னிங்க்கும் டூ டேஸ்க்கு முன்னாடி ஓடுறத நிப்பாட்டிருங்க. காலைல பார்த்தீங்க அப்படின்னா full and full oil massage, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுடு தண்ணி ஒத்தடம் கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட்டு விட்டு நீங்கள் வந்து சென்னைக்கு கிளம்பும்போது மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ரிசர்வேஷன் பண்ணி சேஃபாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சென்னை லேண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு ரூம் புக் பண்ணிக்கோங்க, எல்லாருமா ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஹோட்டலில் சாப்பிடாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பியூர் வெஜ் ஹோட்டலில் சாப்பிடுங்க. ஏன்னா இன்கேஸ் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு உங்கள் வயருக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா ரன்னிங் ஓடவே முடியாது. அதே மாதிரி தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து மினரல் வாட்டர் பாட்டில் வாங்கியே குடிங்க. ஏன்னா காசு வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னு கண்ட கண்ட இடத்துல தண்ணி வாங்கி குடிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி ஏதாச்சும் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஓட முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங்க்கும் முன்னாடி எல்ட்ரால் அப்படின்னு ஒரு பவுடர் இருக்குது. அந்த பவுடரில் தண்ணி ஊற்றி ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கோங்க. அது வந்து உங்களோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ப்ளஸ் உங்களோட உடம்பை வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரன்னிங் ஓடும்போது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில், அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருளை கண்டிப்பாக சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரூமில் இருக்கிற நண்பர்களை வந்து கண்ணை மூடி நம்ப வேண்டாம். உங்களோட பொருளை சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் பண்ணுற தப்பு, ஊரில் ஷூ போட்டு ஓடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, கடைசி டைமில் கிழிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா புது ஷூ வாங்கிட்டு ரன்னிங் போவாங்க. அப்படி பண்ணாதீங்க. எந்த ஷூ போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ எவ்வளோ கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தச்சிட்டு இல்லை அப்படின்னா பசை போட்டு ஒட்டிட்டு அதே ஷூவில் ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரன்னிங்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக